ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
அந்த மணமக்களுக்கு காலை 8 மணிக்குள் திருமாங்கல்ய தாரணம் நடந்துவிட்டது. 9:30 மணிக்கு சேஷஹோமம், 10 மணிக்கு சாப்பாடு. மாப்பிள்ளை திடீரென்று பெரியவாளிடம் பக்தி அலைமோதியது. பஞ்சகச்சமும் கூரை புடவையுமாக தம்பதிகள் காஞ்சியில் மகா பெரியவா முன்பு ஆஜர். மணமகனுக்கு ஒரே மகிழ்ச்சி. வேறு எந்த தம்பதிகள் காலையில் கையை பிடித்து 3 மணி நேரத்துக்குள் பெரியவாள் தரிசனத்துக்கு வந்திருக்கப் போகிறார்கள்? பெரியவார் எல்லோரிடமும் சொல்லப் போகிறார்கள், பாருங்கோ இந்த பையனுக்கு என்ன பக்தி, கல்யாணம் 6 லக்னத்திலேயே தரிசனத்துக்கு வந்துவிட்டான், காசி யாத்திரையை நிறுத்திவிட்டு காஞ்சி யாத்திரை வந்திருக்கான் என்று பாராட்டப் போகிறார்கள் என்று எதிர்பார்ப்பு அவனுக்கு. அரை மணி நேரம் நின்றான். கால் கடுத்தது. பெரியவாள் வேறு யார் யாரிடமும் பேசுகிறார்கள், பிரசாதம் கொடுக்கிறார்கள், இவனைத் தவிர. மனம் தவிக்க ஆரம்பித்தது. 3 மணிக்குள் சென்னையில் இருக்க வேண்டும். இரவு 7 மணி முதல் வரவேற்பு. மணப்பெண்ணுக்கு ஒரு முக்கியமான விசிட் இருந்தது, பியூட்டி பார்லர். இந்த சிஷியன் கண் அசைவினால் அழைத்தார் பெரியவா. ஒரு சிஷியனை கண் அசைவினால் அழைத்தார் பெரியவா. இவாளை கொல்லப்பக்கத்துக்கு அழைச்சு கொண்டு போய் தம்பதிகளா உட்கார வச்சு விவாக மந்திரம் முழுக்க சொல்ல சொல்லு. மடத்து சாஸ்திரிகளை அழைத்து கொண்டு போ. இளம் தம்பதிகள் கொல்ல சத்திரம் போய் 2 மணி நேரம் கழித்து மீண்டும் தரிசனத்துக்கு வந்தார்கள். பெரியவா பிரசாதம் கொடுத்து கொண்டே கூறினார், விவாக மந்திரம் ரொம்ப முக்கியம், சகல சௌபாக்கியமும் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்றது வேத மந்திரம். பிரசாதம் பெற்றுக்கொண்டு மணமக்கள் சென்னை வந்து சேர்ந்த பொழுது மணி 7. எதற்கும் நேரம் இருக்கவில்லை. நேரே வரவேற்பறைக்கு மேடைக்கு சென்று VIP நாற்காலியில் அமர்ந்து கொண்டார்கள். உடை மாற்றிக்கொள்ள நேரம் இருக்கவில்லை. 10 நிமிடத்தில் அவன் அலுவலக மேலாளர் சக பணியாளர்கள் புடைசூழ வந்தனர். கைகுலுக்கினர். ஒரு கவரை கொடுத்தார். சத்தியமூர்த்தி, அதை திறந்து பாருடா என்றார் மூத்த பணியாளர். அலுவலகத்தில் மொத்த மொய் தொகையும் ஒரு காசோலையாக இருக்கும் என்ற எதிர்பார்ப்பில் அலட்சியமாக பிரித்தார் மணமகன் சத்தியமூர்த்தி. கண்கள் மகிழ்ச்சியால் விரிந்தன. Promotion increment order. ஒரு கல்யாண மாப்பிள்ளைக்கு திருமணத்தன்று இதைவிட பெரிய பரிசு இருக்குமா? குருவே சரணம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.